ஒரு வீட்டுல 12 வருஷம் தங்கியிருந்தா அந்த இடம் தங்கியிருக்கிறவங்களுக்கே சொந்தமாகும்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இத சட்டப்படி Adverse Possession அல்லது காலாவதி உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு வாடகைக்கு இருக்கிறவங்க வீட்டை கையகப்படுத்த முடியுமா? இதுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தது. அதுல ஒரு நபர் தன்னோட நிலத்துல ஒருவரை பராமரிப்புக்காகவும் தங்கறதுக்காகவும் அனுமதி கொடுத்திருந்தாரு. பல வருஷம் கழிச்சு அந்த உரிமையாளர் நிலத்தை கேட்டப்போ தங்கி இருந்தவர் என்ன சொன்னார்னா, நான் 12 வருஷமா இங்க தான் இருக்கிறேன், அதனால இந்த நிலம் சட்டப்படி எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டாரு. இந்த கேஸை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்தினாங்க. Adverse Possession சட்டப்படி ஒரு நிலம் உங்களுக்கு சொந்தமாகணும்னா அந்த நிலத்தோட உண்மையான உரிமையாளருக்கே தெரியாம அவருக்கு எதிராக அந்த நிலத்தை நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கணும். ஆனா இந்த கேஸ்ல அந்த நபர் உரிமையாளரோட அனுமதியோட தான் அங்க தங்கியிருந்தாரு, அதாவது பெர்மிசிவ் பொசஷன். கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒரு வீட்டுல வாடகைக்கோ இல்ல உரிமையாளரோட அனுமதி பெற்றோ தங்கியிருந்தா நீங்க எத்தனை வருஷம் அங்க இருந்தாலும் அந்த நிலத்துக்கு நீங்க உரிமை கொண்டாட முடியாது. அது 12 வருஷம் இருந்தாலும் சரி, இல்ல 50 வருஷம் இருந்தாலும் சரி, அனுமதி பெற்று தங்கியிருப்பது ஒருபோதும் ஆக்கிரமிப்பு ஆகாது. Once a tenant always a tenant. அதாவது ஒரு முறை நீங்க வாடகைதாரரா உள்ள வந்துட்டா கடைசி வரை நீங்க வாடகைதாரர் தான், உரிமையாளர் ஆக முடியாது. கடைசியில உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்ப கேளுங்க. உரிமையாளரோட தாராள மனச பயன்படுத்தி நிலத்தை அபகரிக்க பாக்குறது சட்டப்படி தப்புன்னு சொல்லி தங்கியிருந்தவரை அந்த இடத்தை விட்டு காலி பண்ண சொல்லி உத்தரவிட்டாங்க. இதனால அந்த நில உரிமையாளருக்கு பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் நீதி கிடைச்சது. இந்த தீர்ப்பு வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி. உங்க வீட்டுல யாரையாவது தங்க வச்சா அவங்க இடத்த அபகரிப்பாங்களோன்னு பயப்பட தேவையில்லை. ஆனா அதே சமயம் வாடகை ஒப்பந்தம், அதாவது ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறதும் அதை முறையா புதுப்பிக்கிறதும் ரொம்ப அவசியம். ஏன்னா சட்டம் எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்பவர்களுக்குத்தான் துணையாக இருக்குமே தவிர கவனக்குறைவாக இருப்பவர்களை பாதுகாக்காது.